அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவையம் பேசேல், அக்கஞ்சுருக்கேல் எனும் ஆத்திச்சூடியின் உயிர்வருக்கம் பகுதியானது கடமைகளையும் தார்மீக செயல்களையும் செய்ய ஆசைப்பட வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இயன்ற உதவிகளை வழங்குதல், மக்கள் தொண்டு செய்வதை தடுக்க கூடாது. உடைமைகளை பற்றி பெருமை கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காமல் ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். எண்கள் எழுத்துக்களை கற்றுக்கொண்டு அவற்றை குறைத்து மதிப்பிடாமல் இருக்க வேண்டும். பிச்சை எடுப்பது இழிவானது. தேவைப்படுபவர்களுக்கு உணவு வழங்கிய பின் உண்ண வேண்டும். உலகம் மாற்றம் கொள்வதற்கேற்ப நம்மை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல புத்தகங்களை ஒருபோதும் தவிர்க்காமல், பொறாமையால் மற்றவர்களை பற்றி தவறாக பேசாமல், லாபத்திற்காக மக்களை ஏமாற்றாமல் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது.